அரியலூர் அருகே ஆசிரியர்களின் அலட்சியத்தால் மாணவனின் கண் பார்வை பறிபோன நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்கவும் நிவாரணம் வழங்க வேண்டுமெனவும் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வரும் ஆகாஷ் என்ற சிறுவனை கடந்த ஆண்டு பள்ளியில் வைத்து மற்றொரு மாணவன் கல்லால் தாக்கியதில் கண்ணில் அடிபட்டுள்ளது. உடனடியாக அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்காத ஆசிரியர்கள் அவரை மாலை வரை பள்ளியில் காத்திருக்க வைத்து வீட்டிற்கு அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் பார்வை கோளாறு பிரச்சினை ஏற்பட்டு அவதிப்பட்டு வருகிறார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதோடு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்திருக்கிறார் சிறுவனின் தந்தை.
அந்த டீச்சர் வந்து அலட்சியப்படுத்தினால்தான் சார் இந்த கண்ணு போனது. அவங்க வந்து உடனே ஃபர்ஸ்ட் எய்டு பார்த்துருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிச்சிருக்காது சார். மூணு மணிக்கு அடிபட்டதை மறுநாள் மூணே முக்காலுக்கு விடிய காலம் மூணே முக்காலுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சா எப்படி சார் ஆகும்? கருவழி வந்து தண்ணி இறங்கி போய் சலம் பிடிச்சிருச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ மூணு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டோம் சார். எல்லாம் எங்கள் கை காசை போட்டு தான் சார் செலவு பண்ணியிருக்கோம். அந்த உதவித்தொகை எங்களுக்கு எனக்கு வேணும் சார். அந்த ஸ்கூலோட டீச்சர் வாத்தியார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்குங்க சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.